இந்தியாவில் உஜ்வாலா திட்டத்தில் மட்டும் எட்டாயிரம் கோடி மக்கள் இருப்பதாகவும், இந்த எட்டாயிரம் கோடி மக்களுக்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாகவும் பிரபல கல்வியாளரும் உலகின் மிகச்சிறந்த விஞ்ஞானிகளில் ஒருவருமான மதுவந்தி கூறியிருப்பது இந்திய மக்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியுள்ளது. உலக மக்கள் தொகையே எழுநூற்று இரண்டு கோடி எனும்போது இந்தியாவில் உஜ்வாலா திட்டத்தில் மட்டும் எட்டாயிரம் கோடி பேர் உள்ளதாக மதுவந்தி கூறுவதையும் அதையும் அவர் எழுதி வைத்துக் கொண்டு படிப்பதையும் பார்த்து நாசா விஞ்ஞானிகளே வாயடைத்து போயுள்ளனர்.
வணக்கம், நான் மதுவந்தி பேசுகிறேன். எல்லாரும் கை தட்டினோம், அப்புறமா விளக்கேத்தினோம். என்னங்க பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிக்கு இதுதான் வேலையா? கை தட்ட சொல்கிறாரு, விளக்கேற்ற சொல்கிறாரு, என்னங்க கிண்டல் அடிக்கிறாரு, ஃபிலிம் காட்டுறாரு, இப்படிலாம் நிறைய வந்தது. இப்போ நான் சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம பிரதமர், நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி ஒரு சூழல்லங்கிறது உங்களுக்கே புரிய வரும். இதுவும் ஆதாரபூர்வமாக டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த ஆர்டிக்கலுங்க. அப்புறம் நான் எதையோ சொன்னேன் அதனால நான் பேசிட்டேன் அப்படி இல்லாமல் பல பேர், அதாவது பாவமாக இருக்கிற அந்த ஜீவிகள்லாம் நிறைய என்னை கிண்டல் பண்ணுறாங்க. பண்ணிட்டு போங்க, at my cost you are having fun, good, enjoy,
உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா. ஏதோ என் கஷ்டகாலம் இந்த வரப்பட்டிக்காட்டுல வந்து பழனியப்பன் சைக்கிள் வீலுக்கு பெண்ட் எடுக்கிறேன்.
no problem. But இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க ப்ளீஸ், ஓகேவா? ஜன்தான் ஸ்கீம், அதில் முப்பதாயிரம் கோடி போட்டிருக்காங்க. யாரு? Government of India. சனிக்கிழமை அன்னைக்கு அந்த முப்பதாயிரம் கோடியிலேருந்து forty percent of the money இருபதாயிரம் கோடி விமெனுக்கு அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆயிருக்கு. இது ஆதாரபூர்வமான பாயிண்ட்டுங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆர்டிக்கல் இருக்கு, தயவுசெய்து போய் எல்லாரும், உங்க எல்லாருக்கும் இங்கிலீஷ் தெரியும், நீங்கள்லாம் கண்டிப்பாக அதை படிப்பீங்கிறதையும் நான் நம்புறேன். அதே மாதிரி எட்டாயிரம் கோடி மக்களுக்கு உஜ்வாலா ஸ்கீம் மூலியமா அஞ்சாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி மக்களுக்கு அஞ்சாயிரம் கோடி அவங்க அக்கௌண்ட்ஸ்ல கிரெடிட் ஆயிருக்கு கேஸ் பதிவு பண்றதுக்கு அடுத்த மூணு மாசத்துக்கு.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த இத்து போன நாலு வாழைத்தாருக்கு ஒரு கோடி ரூபா.
ஆமாப்ப, வகுத்தரிச்சப்ப ஒரு கோடி.
ஆ, போ.
மூவாயிரம் கோடி senior citizens, physically challenged, disabled people, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, மென்டலி சேலஞ்ச்டு, இவங்களுக்கெல்லாம் அவங்க அவங்க அக்கௌண்ட்ஸுக்கு மூவாயிரம் கோடி போயிருக்கு.
Extending the insurance cover up to fifty lakhs. அதாவது அந்த இன்சூரன்ஸோடைய பாலிசியில் இருக்கிற அந்த கவர் அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஐம்பது லட்சத்துக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. யாருக்கு? கொரோனாக்காக நம்மளுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்களே அந்த ஹெல்த் ஒர்க்கர்ஸ், அவங்களுக்கு. இது எல்லாமே எப்படி சாத்தியம்? எப்படிங்க நீங்க சொல்றீங்க அப்படியே போயிடுமா எல்லாம் பேங்க் அக்கௌண்ட்டுக்குள்ள அப்படின்னு கேட்டா, அதுக்கு தாங்க ஆதார் கார்டு, ஆதார் கார்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஆதார் கார்டோட இதெல்லாம் கனெக்ட் பண்ணி கரெக்டான அக்கௌண்ட்டுக்கு, அந்த ஆதார்ல இருக்கிற கரெக்டான பெனிஃபிஷியரிக்கு கரெக்டான பணம் கரெக்டான நேரத்துல போயிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? என்ன நீங்க அவர் பிஎம் கேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்கறாரு, கோடி கோடியா எல்லாரும் கொட்டுறாங்க, அப்ப இது மாத்திரம் எப்படி செஞ்சாங்க கவர்மெண்ட்? அப்ப பணம் இப்ப மாத்திரம் பணம் வந்துச்சா? இந்த மாதிரியும் குதர்க்கமா கேட்கறதுக்கு பல பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் என்ன பதில்னா, இது போன டேர்ம் இருக்கு இல்லையா, போன அஞ்சு வருஷம், அந்த அஞ்சு வருஷத்துல இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி கரெக்டா ப்ரோஆக்டிவா நடத்தினதுனால இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையில இதெல்லாம் இந்த கவர்மெண்டால செய்ய முடியுதுன்னு நான் சொல்லலைங்க. Jehangir Aziz of the J P Morgan Chase Bank அவரு சொல்லியிருக்காரு. அந்த கோட்டை டைம்ஸ் ஆஃப் இந்தியால போட்டிருக்காங்க. ஏன்னா நீங்க திருப்பி மதுவந்தி எல்லாம் பேசுறாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுமா அப்படின்னு கேட்கறதுக்கும் பல பேர் சுத்திட்டு இருக்காங்க பாவம். அதனாலதான் அவங்களுக்காக தான் இதெல்லாம் நான் சொல்றேன். சோ இவ்வளவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், நம்ம கவர்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதோட சேர்த்து நம்ம ஆத்ம பலத்தையும் மனபலத்தையும் இந்த மாதிரி ஒரு சூழல்ல ஐசோலேட் ஆகி இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு சக்தி கொடுக்கணுங்கிறதுக்காக கைத்தட்ட சொன்னாங்க, விளக்கேத்த சொன்னாங்க. இதுதான் point. And India stands with our P M when it comes to all this. So be positive, corona negative, stay home, stay safe.